இருக்காரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? Okay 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 okay. அப்படியே இப்படி பறக்குது பாட்டு போயிட்டு இருக்கு, பாட்டு முடிஞ்சோன்னா பேசலாம். இந்த இடத்துல அண்ணனை பார்த்த ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணக்கம் தலைவரே.
ரொம்ப thanks. ஆ
right, பார்க்கணுமா ரொம்ப நாள் நினச்சிருந்தேன்.
கண்டிப்பா நானும் உங்களை நிறைய வீடியோ பார்ப்பேன்.
ஆ
இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு திடீர் சந்திப்பு நல்லா இருக்குது, super.
பார்க்கணும். Thank you thank you.
நன்றி.
Continue பண்ணலாம்.
When?
Wait wait. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? ஒரு நிமிஷம் சூரி பேசிட்டு இருப்பான், தண்ணி எடுத்து ஊற்றி வந்துடுறேன். சரி, தண்ணி குடிக்கணுமா சூரி? அம்மா சாய்ராமா. காலைல எந்தி இப்போ தான் எந்திரிச்சான். எந்திரிச்சோன்னே தண்ணி குடிச்சிருவான். இது நல்ல பழக்கம் தானே. நம்மள எத்தனை பேர் அந்த பழக்கம் இருக்குது? நான் காலைல எந்திரிப்பேன், எந்திரிச்சோன்னே ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சிருவேன். பால் கடைக்கு அந்த கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணி குடிப்பேன். பொழுது தண்ணிக்கு ஒரு லிட்டர் குடிப்பேன். ஸோ ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி. அவரை பண்ணி தீர்த்துவிய
Water water condition.
திரும்ப சொல்லுங்க. அப்புறம் நேற்று ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். ப்ரோக்ராம்னா நம்ம நாமக்கல் விஜயகாந்த் குமார் வந்தார் இல்லையா, அந்த ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்துட்டு அம்மாடி முருகா அவர் கூப்பிட்டு இருந்தார், நட்புன்ற முறையில் கூப்பிட்டு இருந்தார். டிஆர் தனியாக போகிறேன், டிஆர் டிஆர் தனியாக போகிறேன், டிஆர் வாங்க டிஆர்னாரு. பனித்தம்மா சூடிய போயிட்டு அவளை பேசிட்டு அந்த நடிகர் கிங்காங் அவரை பார்த்தேன். நல்லா பேசினார். அவர் ஈவெண்ட் எல்லாம் பண்ணுறாரு. டிஆர் உங்கள் நம்பர் தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன், கூட சொல்லி என் நம்பர் வாங்கிட்டார். அது வீடியோ நீங்கள் ஒரு ஒரு மணிக்கோ பன்னெண்டு மணிக்கோ நான் போடுறேன் பாருங்கள். அப்புறம் வந்து இவர் மாயண்ணன் வந்திருக்காக, அப்புறம் மக்கச்சாமி வந்திருக்காக, நம் ஒரு நாள் வந்திருக்காக.
Water.
வாமா மின்னல் அவர் சொல்லுவார் இல்லையா, அவரை எனக்கு நான் பார்த்து பேசினேன்.
Mama.
அவர் என்னை பார்த்தோன்னே தெரிஞ்சார். கை காமிச்சேன், நானும் கை காமிச்சேன். அவர் சீனியர், அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். எத்தனை வருஷமாக அவர் ஃபீல்டில் இருக்கார். அவர் காலில் வந்து இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்திருக்காங்க. பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவர் இன்னும் மேரேஜ் ஆகலை. அவர் அவர் பேர் மறந்துட்டேன் நான். நல்லா பேசினார். அவரும் நேற்று ஈவெண்ட் வந்திருந்தார். எல்லாரும் நல்லா பேசினாங்க. மேலே ஸ்டேஜில் டான்ஸ் ஆட சொல்ல நம்மளை நான் சொல்லியிருந்தேன் ஒரு ஆயிரம் நாச்சும் கேட்டிருப்பேன். நம்மளை சொல்ல அது வந்து ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட்டு. பெரிய ஈவெண்ட்னா பெரிய ஆளுங்க, சின்ன ஆளுங்கன்னா டக்கு டக்கு நம்மளை கூப்பிட்ருவாங்க. பெரிய ஆளுங்க கொஞ்சம் நெருங்கிறது கஷ்டம்.
அதுக்கோசம் நம்மளால் கேட்கல, நானும் கேட்கல. விஜயகுமார் டிஆர் விட்டு டிஆர் அடுத்த மேடையில் பார்த்துக்கலாம், எனக்கோசரம் வந்திருக்கீங்களா, ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லியிருந்தார்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா அந்த ஆளுக்கு நீ நிக்க காப்பி நிக்க அந்த ஆளுக்கு நிக்க காப்பி ந இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் பாயசம் லட்டு பாயசம் லட்டு வடக்காய் மிளகு சிக்கப்புக்காய் பொட்டோட்டு பொடி
நான் வந்து போக மாட்டேன், கஷ்டமாக இருக்கு.
பாட்டு காய்ச்சா.
கோவம் வரும், இனிமேல் வந்து போனால் கோவம் வரும். ஏழைகள் வாழ நீ ஆ நேற்று பேசு பேசு நீ பேச முடியும், நீ தண்ணி குடிச்சிட்டு வரேன். அப்புறம் ஆ சூரி பேச நான் பேசுகிறேன். அப்புறம் அவர் வீடியோஸ் எல்லாம் நிறைய எடுக்க சொல்லியிருந்தார். எல்லா வீடியோ எடுத்தேன் நான். அதை நான் ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். காலையிலேருந்து நான் போட்டிருப்பேன். இன்றைக்கி அவர் ஷார்ட்ஸ் மட்டும் நாலு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. டிஆர் நீ டிஆர் டிஆர் சார் நீங்கள் வந்தால் தான் நல்லா எடுக்கிறீங்க வீடியோஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் எடுத்தால் கிளியராக எடுப்பேன். உங்களை பாருங்களேன், அது அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு தண்ணி குடிச்சிட்டு வரேன். நீ பேசுறி, கொத்தமல்லி கருவேப்பிலாம் கேளு, பேசு.
அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு நீ நீ நாளைக்கு நிக்கச்சி காப்பி
ம் ஆ ஆ
ந இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் பாயசம் லட்டு மிளகு அவக்காய் பீன் தக்காளி கொத்தமல்லி
ஆ ஆ ஆ ம் ஆ ம் ஆ ஆ வைக்கோல் வைக்கோல் புல் அது சாப்பிடுவோம். புல் யார் சாப்பிடுவோம்?
மாடு
பால் பால் யார் குடிப்பா?
பால்.
பூனை.
பூனை.
ஆ பூனை பால் ஆ நாய் வீட்டை
ஒதுக்கும். வேட்டை காக்கும்.
காக்கும். வேற என்ன தெரியும் உனக்கு?
ஜிம்பு பாப்பா
மறந்துச்சு. அதாவது நிறைய பேர் சூரி தாத்தா விஷ் பண்ணிருக்கீங்க. தாத்தா எப்படி இருக்காரு?
ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாப்பா ஜிம்பு பாப்பா
நான் தாத்தா, நான் தாத்தா, நான் தாத்தா, நீ ஐயா, நீ ஐயா, நான் தாத்தா.
ஜிம்பு பாப்பா
பேச வந்த மறந்துட்டேன்.
பாப்பா.
ஆ சரி, அவர் ஒன்று வீட்டில் வந்து பார்க்குறேன்னாரு. யார்? மாயண்ணன் வந்திருக்காக, அவர் வீட்டில் வரேன்னாரு.
ம்
வர சொல்லிட்டேன். ஓகே ஓகே சார் சார் நேற்று உங்ககிட்ட பேசினேன் இல்லையா, ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு வாங்க, என் தம்பி பார்க்கணும், நீங்கள் ஆல்வேஸ் welcome.
வாங்க.
எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, இந்த லைனில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம வீடியோஸ் பார்த்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று ப்ரோக்ராம் தான் பெரிய ப்ரோக்ராம், நம்மளெல்லாம் கூட மாட்டாங்க, தரவும் மாட்டாங்க. பார்க்கலாம், நம்மளுக்கும் ஒரு டைம் வராதா? அதாவது அந்த நேற்று நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சின்னத்திரை, டிவி புகழ், அந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களோட பண்ணுற ப்ரோக்ராம். விஜயந்த் குமார் வந்து ஆக்சுவல் நடிகர், அவர் கூப்பிட்ருக்காங்க. அப்புறம் இந்த சூப்பர் சிங்கரில் ஒரு பொண்ணு பாடும், அந்த பொண்ணு. அப்புறம் ஏஆர் ஏஆர் ரஹ்மான் ஒரு எதிர்க்க ஒரு பொண்ணு பாட்டு பாடிச்சு, அந்த பொண்ணு. அந்த மாதிரி இந்த இது நம்ம கிங்காங் நடிகர் கிங்காங் மாயண்ணா வந்திருக்காங்க. அந்த மாதிரி டிவி சினிமா புகழ் நடிகர்களை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்காது. நான் பார்த்து வெயிட் பண்ணி பார்த்தா கொஞ்சம் பேமெண்ட்டும் ஜாஸ்தி இருக்கும், நம்மளுக்கு கூப்பிடல. ஆனால் நான் போய் வீடியோ எடுத்தேன் எனக்கு விஜயந்த் குமார் கூப்பிட்டதால. என்னது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா நம்ம இந்த அளவுக்கு இன்னும் வரலையே, நம்மளுக்கு கூப்பிட மாட்டேங்கிறான்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு நான் போனால் மூவாயிரத்தி ஐநூறு, நான் மூணாயிரம் கிடச்சிருக்கும். இப்போல்லாம் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித் எல்லா ஸ்டேஜ்லையும் கேட்பாங்க. டி ராஜேந்தர் எதனா ஒரு ஸ்டேஜ்லாம் கேட்பாங்க. அது எங்கே கேட்பாங்கன்னா மப்சலில் கேட்பாங்க. கிராமத்து சைடில் வந்து டிஆர் டி ராஜேந்தர் ஒன்று கேட்பாங்க. சென்னையில் வந்து மேக்ஸிமம் கேட்கவே மாட்டாங்க. அவரும் நடிகர் தானே, கூப்பிட்டா நல்லாயிருக்கும். என்ன பண்ணுறது? ஓகே சூரி, என்ன பண்ணுற?
గుడ్డు అవును
ஓகே, இன்றைக்கி நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். இப்போ சூரிக்கு வந்து குளிப்பாட்டி டிஃபன் தந்துட்டு மத்தியானம் உட்காந்து சாப்பாடு செஞ்சு தயிர் சாதம் எதனா கலந்து வச்சுட்டு வெளியே போகிறோம்.
గుడ్డు అవును బాబు.
எங்கே போகிறோன்னா இன்றைக்கி எங்கள் மாமியார் வீட்டில் கூழ் ஊற்றுறாங்க. கூழ்னா என்ன சூரி?
కూల్
கூழ்னா என்ன, எப்படி இருக்கும்?
కొల్ల కొల్ల.
குழ குழன்னு இருக்கும். அந்த கூழ் ஊற்றுறாங்க அம்மனுக்கு வேண்டின்னு அங்கே போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் வந்து கர்மா சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் என்னுடைய நண்பர் மாரிஸ் இருக்கார், உரியடி மாரி செல்வராஜ், அவர் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமில் நடித்து அந்த படம் வந்து எங்கே ரிலீஸ் ஆகுதுன்னா Virugambakkam mega mart back side ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரிவு தேட்டரில் எனக்கு ஷோ இருக்குது. டிஆர்னா கண்டிப்பாக வந்துருங்க டிஆர்ண்ணா அப்படி சொல்லியிருந்தார். ஸோ எங்கள் மாமியார்ட்ட கூழ் ஊற்றிட்டு வீட்டில் வந்து இவனுக்கு ஈவினிங் டிஃபன் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் போனோம். கரெக்டாக இருக்கும் வேலை. சரி ஓகே பாய். சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு, டைம் ஆச்சு, தண்ணி பிடிச்சிட்டேன்.
ఓకే బాయ్.
ஓகே நன்றி. நம்ம இன்னும் மேலே வளரல. அதான் நேற்று அந்த ப்ரோக்ராம் பார்த்தோன்னு தோணுச்சு. ஒரு வேளை நான் விஜய் டிவிலேயோ எதனா வந்திருந்தேன்னா ஆ விஜய் டிவி சுரேஷ் பாபுன்னு போட்டிருப்பாங்க. அந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கல. அது கிடைக்குமா கிடைக்காதா தெரில, ஆண்டவங்கிட்ட தான் இருக்குது. முயற்சி செஞ்சுன்னு தான் இருக்கேன். எல்லாத்துலையும் முயற்சி. விஜய் டிவி கூட நான் போயிட்டு வந்தேன். மதுரை முத்து சார் கூட அவருடைய சேனலில் பண்ணேன். பட்டு விஜய் டிவி ஆஃபீஸில் நல்லா பண்ண முடியல.
அமுதவாணன் சார் கூட பண்ணுறேன்னு சொன்னார். பட் அவர் அர்ஜென்ட்டாக வெளியே கிளம்புனா அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. ரெண்டு வாரம் கழிச்சு அந்த செக்மெண்ட்டை கூப்பிட்றேன்னு சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம். ஒரு சீன் வந்துட்டால் கூட நான் போட்டுப்பேன். Suresh Babu two five zero முன்னாடி விஜய் டிவி புகழ் டிஆர் சுரேஷ் பாபு சும்மா போட்டு விட்ருவேன். எல்லாம் அப்படி தானே, ஒரு ஒரு சீன் அடித்தா கூட அவங்க பேர் போட்டுக்கிறாங்க. அந்த ஆசை நிறைவேறுமா நிறைவேறாதா தெரியாது. ஓகே, பாய் சூரி,
ஓகே பாய்.
அப்புறம் பார்க்கலாம்.
பார்க்கணும், அப்புறம் பார்க்கணும்.